குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி 28/2/2024 புதன்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் காலை 7:32 வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி மறுநாள் காலை 4:18 வரை. இன்றைய கரணம் பவகரணம் மதியம் 3:08 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் கண்டம் நாம யோகம் மாலை 5:16 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் சந்திரன் கேது, மகர ராசியில் சுக்கிரன் செவ்வாய், கும்பராசியில் சூரியன் சனி புதன், மீனராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேஷம். மேஷத்திற்கு இன்னைக்கு எதிர்பாராத சில தடங்கல்களும் தடைகளும் வரக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலைப்பட மாட்டீங்க. என்ன வந்தாலும் வந்துட்டு போகுது, பார்த்துக்கலாம், நம்மளால் முடியலன்னா யாருனாலையுமே முடியாது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் இன்றைய நாள் உங்கள் செயலிலும் உங்களுடைய பேச்சிலும் பார்க்க முடியும். கட்டாய வெற்றி அப்படிங்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும் உங்களுடைய தைரியத்தை கண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தந்தை வழி சிறு சிறு அலைச்சல்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல்கள் உண்டாகும். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை துணையிடையே கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. என்னதான் கவனமாக இருந்தாலும் கடைசியில் ஜெயிச்சிருவோமா, நம்மளுக்கு அந்த க்ரெடிட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும், பயப்பட வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்த மிதுன ராசி. மிதுன ராசி நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். லாபம்னு நினச்சி முக்கியமான விஷயங்களை செய்கிறோம், இன்றைக்கி லாபமாக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு தேவையில்லாத இல்லீகலான விஷயங்களுக்குள்ளே உள்ளே போய், அதாவது நடைமுறைக்கு சாத்தியப்படாத விஷயங்களை செய்து அதன் மூலமாக அவமானத்தை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. புதுமையாக எந்தவித காரியத்தையும் செய்ய வேண்டாம். எதிர்ப்புகள் அதிகரிக்கும். அதுவும் சகோதர வழி மேலும் உறவுகள் வழி எதிர்ப்புகள் அதிகரிக்கும். அவர்கள் மூலமாக அதிகமாக மன அழுத்தம் பருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் அதிகப்படியான அலைச்சலையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல். ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வண்டி வாகனம் இதில் எல்லாம் வந்து நிதானம் வேணும். மேலும் இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக கடகராசி. கடகராசி இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ, என்ன திட்டம் போடுறீங்களோ, எப்படியெல்லாம் இன்னைக்கு இன்றைய நாளை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சிடுவீங்க. அதற்கு உங்களுடைய தனித்துவமான திறமையும் காரணம். என்ன, இந்த காலகட்டம் கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் பாரபட்சம் பார்க்காம சத்தமாக பேசிடுவீங்க. அந்த ஒரு குணம் மட்டும் இன்றைய நாள் வெளிப்படும். மற்றபடி இன்றைக்கு உங்களுக்கு மனதிற்கு பிடித்த அத்தனை விதமான காரியங்களும் உங்களுக்கு சாதகமாகவே நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு தொழிலில் வேலையில் அதிகப்படியான வேலை சுமை, பணிச்சுமை வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிகள் மூலமாகவும் அந்த விஷயங்கள் வரும். தந்தை வழி எதிர்ப்புகள், தந்தை வழி உறவுகள் மூலமாக எதிர்ப்புகள் வரும். உங்களுடைய திறமை எவ்வளவு நல்ல நன்மையாக இருந்தாலும் சரி, அது பிறரால் சோதிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம். சோதிக்கத்தான் படுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவமும் உங்கள்கிட்ட இருக்கும். என்னத்தை போய் என்ன பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தைரியமும் இருக்கும். சரிங்களா? இந்த தைரியம் கடகராசியாக இருக்கும்போது அது வெளியிலேயே வெளிப்படுது. சிம்மராசியாக இருக்கும்போது அது மறைமுகமாக இருக்குது. எப்போ பிரச்சனை வருதோ அப்போ மட்டும்தான் உங்களோட தைரியத்தை வெளிப்படுத்துவீங்க. அது வரைக்கும் சைலண்டாக சாதுவாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இந்த நாளை கடந்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. நீங்கள் மனசுல ஆசைப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்தும் போது தேவையில்லாத சங்கடங்கள், சலிப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். மனசுக்கு பிடிச்ச மாற்றங்களை செய்யணும்னு நினைப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச ஆபரணத்தை போடணும்னு நினைப்பீங்க. ஒரு மோதிரம் எடுத்து மாட்டினா கூட பிரச்சனை வரும். இல்லை கழுத்தில் போடுறது, காதில் போடுறது ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வீட்டில் கேட்டிங்கனாலும் பிரச்சனை வரும். அப்போது மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை வெளிப்படுத்தாமல் போகிறது அப்படிங்கிறது முதல் பரிகாரம் இன்னைக்கு. ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, குழந்தைகள் மேலே சற்று அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு சூழலை இன்றைய நாள் சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னா நல்லா பாருங்க. உங்களுடைய பேச்சு, அதன் மூலமாக நல்ல வருமானம் பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பேச்சில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த திறமையை வெளிப்படுத்துவீங்க. தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கும். வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பளு இருந்தது, ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் தேடி வரும். உறவுகளோடு சங்கமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் படிப்படியாக குறையிறதையும் இன்றைய நாள் காட்டுதுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லாமே என்னோட சுய முயற்சி தான். என்னோட சுய முயற்சியினால தான் நான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். உண்மையில என்னோட முயற்சியினால இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த முயற்சிக்குண்டான முக்கியத்துவத்தை உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனதிற்கு பிடித்த தேவையான மாற்றங்களை செய்து கொள்வீர்கள். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலையிலாகட்டும் உங்களுக்கு தேவையான மாற்றங்களை செய்வீங்க. அது உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதில் எந்த சூழல்களையும் சொல்லுது. ரொம்ப தைரியமாக, ரொம்ப துணிவாக நடக்கிறத நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசி இன்னைக்கு பேச்சில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தேவையில்லாத செலவுகளையெல்லாம் குறைச்சிக்கணும். தேவையில்லாத செலவுகளையெல்லாம் குறைச்சிட்டு அந்த செலவுகளை சேமிப்பை மாற்றுறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சிகள்லாம் செய்வீங்க. செலவுகள் குறையும், சேமிப்பு அதிகரிக்கும், கையிருப்பு பணம் அதிகமாகும், குழந்தையினுடைய முன்னேற்றம் உங்கள் கண்முன் வந்து சேரும். அதே போல் குழந்தைகள் ஒரு விஷயத்தை சாதிச்சுட்டுன்னு சொல்லி உங்ககிட்ட கூப்பிட்டு பேச போகிறாங்க. அவர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் இன்றைய நாள் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய சூழல் என்று உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடைதாமதங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை எல்லாமே இறுதியில் வெற்றியை அடையக்கூடிய ஒரு சூழல். நினைத்த காரியத்தை லாபத்துடன் முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை இன்று இருக்கும் உங்களுக்கு. அந்த ஆசை பேராசையாக மாறாமல் ஆசையாகவே இருக்கும் பட்சத்தில் செய்ய செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகளுக்கு உண்டான சரியான ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். அதிகப்படியான ஆசைகள் செய்யும் போது அந்த ஊதியமும் குறைந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. இன்றைக்கி அவ்வளோதான் சிம்பிள். மற்றபடி உங்களுக்கு இன்றைக்கி எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக நடந்துடும், பிரச்சனை இல்லை. பேராசைப்படும் போது அத்தனையுமே நெகட்டிவாக மாறப்போகுது, அவ்வளோதான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். இன்னைக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். இப்போது வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் என்னதான் வாஸ்து பார்த்து வீடு கட்டினாலும் அதில் ஏதோ ஒரு குறை வந்துகிட்டே இருக்குது. எத்தனை தடவை அடித்து இடிச்சிடிச்சு கட்டினாலும் அந்த குறை வருது. காரணம் என்னென்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியின் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதும், உங்களுடைய சுய ஜாதகத்தில் சதுர்த்தாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிவிஷனல் சார்ட்டில் வர்க்க சக்கரத்தில் சதுர்த்தாம்சம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் 4ஆம் அதிபதியும் அதில் லக்னாதிபதியும் என்ன நிலைமையில் இருக்குது, 4ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் பொறுத்து தான் உங்களுக்கு வீடு அமையும். இது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்த அமைப்பு. நீங்கள் எத்தனை தடவை மாற்றி மாற்றி கட்டினாலும் அதில் ஏதாவது குறை இருக்கும், மாறி மாறி குறை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போது உங்களுடைய குடுப்பனை என்னவோ அதன் மாதிரி தான் வீடு அமையுது. 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் ரோட்டு மேலே தான் வீடு அமையும், பள்ளிவாசல் பக்கத்தில் தான் வீடு அமையும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி இயற்கையாகவே நிர்ணயம் பண்ணப்பட்ட ஒரு விஷயம், அதில் மாற்றம் வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக கும்பராசி பார்த்துருவோம். கும்பராசிக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கும். தொழில் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் வழி உறவுகள் மூலம், சாரி தந்தை வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கும். தொழிலில் புதுசாக எந்த விதமான காரியங்களையும் முயற்சி பண்ண வேண்டாம். அப்படி முயற்சி பண்ணும்போது அது வீண் செலவினங்களை தந்துடுது அப்படிங்கிறது சொல்லுது. சகோதர வழி செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குறதுனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ஆளுமையை உங்களுடைய மீனராசி உங்களுடைய ஆளுமையை உங்களுடைய செல்வாக்கை மிகச்சரியாக பயன்படுத்தி எந்த இடத்துக்கு எதை பேசணும், எந்த இடத்துக்கு எதை சொல்லணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி மிகச்சரியாக பேசி பக்குவமாக செயல்பட்டு உங்களுக்கான லாபத்தை உங்களுக்கான காரிய வெற்றி என்று பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை. நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.